திருச்சிற்றம்பலம். நமச்சிவாயம் வாழ்க. புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே. ஆறாம் திருமுறை கோயில் முதலாம் பாடல். அரியானை அந்தணர்தம் சிந்தையானை, அரியானை அந்தணர்தம் சிந்தையானை, அருமறையின் அகத்தானை, அணுவையார்க்கும் தெரியாத தத்துவனை, தேனை பாலை திகழொளியை தேவர்கள் தங்கோனை, மற்றை கரியானை நான் முகனை, கனலை காற்றை கனைக்கடலை குலவரையை கலந்து நின்ற பெரியானை பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே. புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே. திருச்சிற்றம்பலம். பொருள்: எவ்வளவு தகுதி உடையவரும் தம் முயற்சியால் அணுகுதற்கு அரியவன், அந்தணர்களின் உள்ளத்தில் உள்ளவன், மாற்றுதற்கு அரிய வேதத்தின் உட்பொருளாகியவன், நுண்ணியன், யாரும் தன் முயற்சியால் உணரப்படாத மெய்ப்பொருள் ஆகியவன், தேனும் பாலும் போன்று இனியவன், நிலை பெற்ற ஒளி வடிவினன், தேவர்களுக்கு தலைவன், திருமாலையும் பிரம்மனையும் தீயையும் காற்றையும் ஒலிக்கின்ற கடலையும் மேம்பட்ட மலைகளையும் உடனாயிருந்து செயற்படுத்துபவன். இப்படிப்பட்ட மேம்பட்டவன் புலிக்கால் முனிவனுக்கு உறைவிடமாகிய தில்லையை உகந்து எழுந்தருளும் அப்பெருமானுடைய மெய் புகழை பற்றி உரையாடாத நாள்கள் எல்லாம் பயனற்ற நாட்களே. திருச்சிற்றம்பலம்.